கடைசி காலத்திலே சுவிசேஷம் என்பது வெளியே அல்ல, உள்ளே சொல்லப்படுகிறது. வெளிப்படுத்தின விசேஷத்தில் மனம் திரும்பு, மனம் திரும்பு என்கிற சத்தம் சபைகளுக்கு ஆவியானவர் சொல்லுகிறார். என்ன மனம் திரும்புதல் என்றால் என்ன? மனம் திரும்புதல் என்றால் என்ன? தேவனை விட்டு நம்மை விலக பண்ணுகிற எல்லா காரியங்களையும் விட்டு தேவனிடத்தில் திரும்புவது. உண்மையான மனம் திரும்புதல் என்பது தேவனிடத்தில் திரும்புவது. எது எது நம்மை தேவனை விட்டு திருப்பி இருக்கிறதோ அதை விட்டு தேவனிடமாய் திரும்புவது. அந்த காலத்தில் தீர்க்கதரிசிகள் எதற்காக அனுப்பப்பட்டார்கள்? கர்த்தர் மோசேயை அனுப்பும் போதே சொல்லுகிறார், நான் அவனுக்கு பிதாவா இருக்கிறேன், அவன் எனக்கு குமாரனா இருப்பான் என்று. இரத்தத்தினாலே மீட்டு தான் கொண்டு வருகிறார். அப்ப அப்பா பிள்ளை உறவை கர்த்தர் ஆரம்பத்திலே ஏற்படுத்தி தான் இஸ்ரவேலை நடத்தி கொண்டிருந்தார். எனவேதான் கிறிஸ்து வெளிப்படும் வரைக்கும் புத்திர ஸ்வீகாரம் இஸ்ரவேலருக்கு உரியதா இருந்தது. புத்திர ஸ்வீகாரம் அது இஸ்ரவேலருக்கு உரியதா இருந்தது. ஆனால் இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், தேவனோடு எந்த எந்த கான்டாக்டுமே இல்லை. தேவனோடு உள்ள தொடர்பு துண்டிக்கப்பட்ட நிலையில் இருக்கிறார்கள். அப்படி தொடர்பு துண்டிக்கப்பட்டிருக்கிறவர்களை மீண்டும் அந்த தொடர்புக்குள்ளே கொண்டு வருவதற்காக கர்த்தர் தீர்க்கதரிசிகளை அபிஷேகம் பண்ணி ஜனத்தினிடத்திற்கு அனுப்புகிறார். தொய்ந்த நிலையில் இருக்கிறவர்களை உயிர்ப்பிக்க, தளர்ந்த நிலையில் இருக்கிறவர்களை பலப்படுத்த, பயந்த நிலையில் இருக்கிறவர்களுடைய பயத்தை மாற்ற, அது எல்லாவற்றை விட மேலாக தீர்க்கதரிசிகள் அதிகமாய் அனுப்பப்பட்டது எதற்காக வென்றால், தேவனோடு உள்ள தொடர்புல திருப்பி ஜனங்களை கொண்டு வருவதற்காக. அந்த காலத்துல நமக்கு இப்போ நம்ம சர்ச்சில் அந்த லேண்ட்லைன் இருக்கு. எத்தனை வீட்டுல லேண்ட்லைன் இருக்குன்னு தெரியாது. இப்போ போன் வந்து மொபைல் போன் வந்தனால கிடையாது. திடீர்னு மழை ஏதாவது பிரச்சனை வரும்போது, அல்லது நம்ம ஊர்ல தான் ரோட மாசத்துக்கு ரெண்டு வாட்டி தோண்டுவாங்களே, திடீர்னு லைன் கட் ஆயிரும். உடனே நம்ம என்ன பண்ணுவோம், எப்படியோ இன்ஃபர்மேஷன் கொடுப்போம், போன் லைன் வரலன்னு. உடனே ஒருத்தங்களை அனுப்புவாங்க. எதுக்கு தெரியுமா? லைனை சரி பண்றதுக்கு. லைனை சரி பண்ணு சார், இப்ப பேசி பாருங்க சார், ஓகே பேசியாச்சு சார், லைன் வருது, அதோட போயிருவாங்க. இதுதான் தீர்க்கதரிசிகளுடைய ரோலா இருந்துச்சு. இப்படிதான் ஆவியானவர் கிரியை செய்தார் அன்றும் இன்றும். தேவனோடு என்னால டைரக்டா தொடர்பு கொள்ள முடியாத அளவுக்கு ஒன்று எனக்கு தடையாய் வந்துட்டுன்னா அது எதுவா இருந்தாலும் அதை விட்டு நான் திரும்ப வேண்டியது அவசியமாய் இருக்கிறது. இதுதான் கர்த்தர் பேசிக்கொண்டே வருகிறார். நீங்க பைபிளை வந்து பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடாய் பார்க்காமல் பைபிளை மொத்தமா பார்த்தா இதுதான் நான் சொல்ல சொல்ல உங்களுக்கு அது புரிய வரும். எதற்காக எதற்காக கர்த்தர் அனுப்பினார் என்றால் அந்த தொடர்பு படுத்த. அப்போ நான் தேவனோடு என்னால தொடர்பு கொள்ள முடியவில்லை என்றாலே எனக்கு எது அவசியமா இருக்கிறது தெரியுமா? மனம் திரும்புதல் அவசியமா இருக்கிறது.
நான் மனம் திரும்ப வேண்டிய நிர்பந்தத்தில் இருக்கிறேன். நான் மனம் திரும்ப வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறேன். அது அது பேசிக் கொண்டிருக்கிற நான் ஆனாலும் சரி, யாரானாலும் சரி, தன் ஸ்தானத்தில் படுத்துக்கொண்ட ஏலியானாலும் சரி, தேவனோடு தொடர்பு கொள்ள முடியவில்லை என்றால் நம் மனம் திரும்ப வேண்டிய நிலையில் இருக்கிறோம். அதை தான் கர்த்தர் பாரத்தோடு சொல்லுகிறார். அறுப்பு காலம் சென்றது, கோடை காலமும் முடிந்தது, நாமோ ரட்சிக்கப்படவில்லை. பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, கொலோசியர் நான்கு ஐந்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, புறம்பே இருக்கிறவர்களுக்கு முன்பாக ஞானமாய் நடந்து காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். எபேசியர் ஐந்து பதினாறுல சொல்லப்பட்டிருக்கிறது, நாட்கள் பொல்லாதவைகள் ஆனதால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். நாம் எதிலிருந்து விழுந்தோம்? இன்னைக்கு எல்லாருக்கும் சர்ச்சுக்கு வர முடியுது, ஆராதிக்க முடியுது, எல்லாம் செய்ய முடியுது. தேவனோடு தொடர்பு கொள்ள முடிகிறதா? தேவனோடு தொடர்பு கொள்ள முடிகிறதா? தேவனோடு என்னால தொடர்பு கொள்ள முடியவில்லை என்றால் எனக்கு ஒரு மனம் திரும்புதல் மிக மிக அவசியமாக இருக்கிறது. நீங்க எத்தனை தலைமுறை கிறிஸ்தவர்களா இருக்கலாம், பிறந்ததிலிருந்தே பெந்தெகோஸ்தே அனுபவத்தில் உள்ளவர்களா இருக்கலாம், உங்களால தேவனோடு தொடர்பு கொள்ள முடியவில்லை என்றால் காரணம், அவர் அந்த மாம்சமாகிய திரையை கிழித்து அந்த ஜீவ மார்க்கத்தை நமக்கு சிலுவையில உண்டு பண்ணி இருக்கிறார். அப்படி இருந்தும் நம்மால் தேவனோடு தொடர்பு கொள்ள முடியவில்லை என்றால் நாம் எங்கோ இருக்கிறோம். இளையகுமாரனும் இருக்கிறான், தகப்பனும் இருக்கிறார், ஆனா தொடர்பு இல்லை. தொடர்பு கொள்ளணும்னா அவன் மனம் திரும்ப வேண்டிய அவசியமா இருக்கிறது. அவன் இருக்கிற நிலைமையை விட்டு எழுந்து தன் தகப்பனிடத்தில் வர வேண்டிய நிர்பந்தத்துக்குள் இருக்கிறான். அப்படி இருந்தால் மட்டும்தான் தொடர்பு கொள்ள முடியும். வேதத்தில் யூதாஸ் என்கிற ஒருவனை குறித்து நாம் பார்க்கிறோம். யூதாஸ் தான் செய்த தவறை நினைத்து என்ன பண்ணினான் தெரியுமா? மனம் வருந்தினான். நம்ம எல்லாருமே மனம் வருந்துவோம். எல்லாருமே ச்சே இப்படி பண்ணிட்டேனே, இப்படி பண்ணிட்டேனே. அவன் மனம் வருந்தினான். அவன் மனம் திருந்திருந்தால் எங்க வந்திருக்கணும் தெரியுமா? இயேசுவினிடத்தில் வந்திருக்கணும். ஆனால் அவன் மனம் வருந்தி எங்கே போறான்னா, எந்த கூட்டத்து கூட சேர்ந்து பிளான் பண்ணனானோ அதே கூட்டத்துக்குள்ளதான் போறான்.
மத்தேயு இருபத்தி ஏழாவது அதிகாரம் மூன்று நான்கு வசனங்களிலே, அப்பொழுது அவரை காட்டி கொடுத்த யூதாஸ் அவர் மரணாக்கினைக்குள்ளாக தீர்க்கப்பட்டதை கண்டு மனஸ்தாபப்பட்டு அந்த முப்பது வெள்ளிக்காசை பிரதான ஆசாரியரிடத்துக்கும் மூப்பரிடத்திற்கும் திரும்ப கொண்டு வந்து. நம்ம எல்லாம் மனம் மனம் வருந்துறோம், ஆனா கர்த்தரிடத்தில் திரும்பாது இருக்கிறோம். சே, இப்படி பண்ணிட்டேனே, இப்படி பண்ணிட்டேனே, இப்படி பண்ணிட்டோம். யூதாஸ் கூட உட்கார வச்சு காண்பித்து கொடுக்கிறார். என்ன காண்பித்து கொடுக்கிறார்? பாவங்களை மன்னிக்கிற அதிகாரம் மனுஷ குமாரனுக்கு உண்டு என்பதை. அவன் கண்ணுக்கு முன்னாடி எத்தனை பேருக்கு மன்னிப்பு கொடுத்தார்? திமிர்வாதக்காரன் சுமந்து கொண்டு வரப்படுகிறான். அவர் சொல்லுகிறார், உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது என்று. உடனே ஜனங்கள் பாவத்தை மன்னிக்க இவர் தேவனான்னு கேட்கிறாங்க. எஸ், அவர் தேவன் தான். அதனாலதான் பாவத்தை மன்னிக்கிறார். அவர் மனிதனாய் பிறந்து பிற்பாடு ஒரு சூழ்நிலையில கடவுளாய் மாறினவர் அல்ல. ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது, அந்த வார்த்தை மாம்சமாகி இறங்கி வந்தது. அவர் தேவன்தான், பாவத்தை மன்னிக்கிறார். ஹல்லேலூயா. இன்னும் பாருங்கள், அந்த திமிர்வாதக்காரன் பாவ அறிக்கை பண்ணானா? இல்ல. யாராவது சொன்னாங்களா இவன் இப்படி எல்லாம் பாவத்தை செஞ்சுட்டு வந்து படுத்திருக்கிறான்னு? இல்ல. ஆனாலும் மன்னிக்கிறார். தேவன் மேல் இரக்கம் வைக்க சித்தமா இருப்பேனோ அவன் மேல் இரக்கம் வைப்பேன். இது கர்த்தருடைய செயல். யாருக்கும் கொஸ்டின் பண்ண முடியாது, யாருக்கும் கொஸ்டின் பண்ண முடியாது. இது யாருக்கு தெரியும்? யூதாசுக்கு தெரியும். மோசேயின் பிரமாணத்தின்படி விபச்சாரத்தில் பிடிக்கப்பட்ட ஸ்திரீ மேல கல் எறியணும். கல்லெறியப்பட வேண்டியவள் யாருக்கு முன்னாடி நிக்கிறானா அந்த பிரமாணத்தையே மோசேக்கு கொடுத்தவருக்கு முன்பாக நிற்கிறான். எல்லாரும் கையில கல் எடுத்து வைத்து எரிய நிற்கும் போது இயேசு சொல்லுகிறார், உங்களில் பாவம் இல்லாதவன் முதலாவது இவள் மேல் கல்லெறிய கடவன் என்றார். அதன் அர்த்தம் என்னவென்றால், இந்த பிரமாணத்தை அங்க இருக்கிற யாருக்குமே மாற்ற முடியாது. அதனால ஆண்டவர் இப்படி கொண்டு வரார், உங்களில் பாவம் இல்லாதவன் கல்லெறிய கடவன். பிரமாணம் அப்படிதான் இருக்கு. எல்லாரும் கல்லை போட்டு போயிட்டாங்க, ஆனா இவரால மாத்த முடியும். இவருடைய நாமமே நியாய பிரமாணிகர். இவர் தான் எல்லாத்தையும் எழுதுறவர். அவருக்கு எதை எப்படி வேணாலும் மாத்த முடியும். இப்போ எல்லா சீஷர்கள் இருக்கிறாங்க. ஆண்டவர் சொல்றார், நானும் உன்னை குற்றவாளியாக தீர்க்க மாட்டேங்கிறார். இது யாருக்கு தெரியும்? யூதாசுக்கு தெரியும்.
அந்த ஸ்திரீ இப்பொழுது இயேசுவின் பாதத்துல வந்து உட்கார்ந்து கண்ணீர் வடித்து தன் தலைமுடியினால் பாதத்தை துடைத்து ஓயாமல் முத்தமிட்டு கொண்டிருக்கும் போது இயேசு அவளை பார்த்து சொல்லுகிறார், ஸ்திரீயே, உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது. இது யாருக்கு தெரியும்? யூதாசுக்கு தெரியும். அவர் பாவத்தை மன்னிக்கிறவர் மாத்திரமல்ல, பாவத்திலிருந்தே நமக்கு விடுதலையை தருகிறவர். ஆனாலும் யூதாஸ் அவரிடத்தில் வரவில்லை. ஒரு மனிதனுக்கு உண்டாகிற மிகப்பெரிய வீழ்ச்சி, வேதத்தில் மூன்று வீழ்ச்சிகள் சொல்லப்பட்டிருக்கிறது. மூன்று பெரிய வீழ்ச்சிகள். முதலாவது வீழ்ச்சி ஏதேனில் நடந்தது. ஏதேனில் நடந்தது நமக்கு தெரியும். அந்த வீழ்ச்சிக்கு காரணம் என்னவென்றால் இச்சை. இச்சை. சர்ப்பமானது எல்லா ஜீவன்களை பார்க்கிலும் தந்திரம் உள்ளதா இருக்கிறது. அது ஏவாளிடத்துல வந்து பேசுகிறது, இந்த தோட்டத்தில் உள்ள கனிகள் எதுவுமே புசிக்க கூடாதுன்னு சொன்னாரா அப்படின்னு பேசுது. அவ சொல்ற, இல்ல அப்படி ஒண்ணும் சொல்லலையே, இதை மட்டும்தான், இதை மட்டும்தான், இதை மட்டும்தான், இதை மட்டும்தான், எதை மட்டும்தான், இதை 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 அப்படியே காட்ட வச்சுட்டான். விளக்கப்பட்டதை பார்க்க வச்சுட்டான். ஆண்டவர் உனக்கு எது தெரியல, இது தெரியல, எது தெரியல, இது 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 இது, ஆனாலும் எனக்கு தெரியல இல்ல ஆண்டவரே, பார்க்க வச்சிருவான். இது யாருக்கு வேலை? சாத்தானுக்கு வேலை. இப்பொழுது அவள் அதை பார்க்கிறாள். பார்க்கும்போது வேதம் சொல்லுகிறது ஆறாவது வசனத்திலே, அது பார்வைக்கு இன்பமும் புத்தியை தெளிவிக்கிறதற்கு இச்சிக்கப்படத்தக்க விருட்சமுமாயிருக்கிறது என்று கண்டு. இச்சை என்கிற வார்த்தை அங்கேதான் முதலாவது வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. காரணம், இச்சை என்பது என்னவென்றால் நமக்குரியதல்லாதவைகள் மேல நமக்குண்டாகிற ஆசை அல்லது விருப்பத்தின் பெயர்தான் இச்சை. எது நமக்குரியதோ அதன் மேல நாம் வைக்கிற ஆசை இச்சையாகாது. நமக்குரியதல்லாதவைகள் மேல நமக்கு ஒரு விருப்பம் வரும் தெரியுமா, அது இச்சை. எனவேதான் கர்த்தர் கற்பனைகளை கட்டளைகளை கொடுக்கும் போதே சொன்னார், பிறனுடைய யாதொன்றையும் இச்சையாதிருப்பாயாக. காரணம், இந்த இச்சை கற்பந்தரித்து பாவத்தை பிறப்பிக்கும், பாவம் மரணத்தை பிறப்பிக்கும். இந்த இச்சைக்கு பின்னாக இருப்பது யார்? கர்த்தர் வந்து பார்க்கிறார். ஆதாமே ஆதாமே நீ எங்கே இருக்கிறாய் என்று கேட்கும் போது ஆதாம் ஒளித்திருக்கிறது நமக்குதே தெரியுது, கர்த்தருக்கு தெரியாதா? தெரியும். ஆனால் கர்த்தர் எங்கே தேடுவார் தெரியுமா? அவர் அவனை எங்கே வைத்தாரோ அங்கே தேடுவார். எங்கோ கிடந்த மண்ணை எடுத்து கையில எடுத்து தம்முடைய சாயலாய் பார்த்து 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 உருவாக்கி. இன்னும் சொல்ல வேண்டுமானால், நாம கண்ணாடி எதுக்கு வாங்குறோம்? யார பார்க்க? நம்மை பார்ப்பதற்காக கண்ணாடி வாங்குறது போல அவர் தம்மை பார்ப்பதற்காக நம்மை படைத்திருக்கிறார். இதுதான் உண்மை. தமது சாயலாக. அப்ப அவரை என்னில் பார்ப்பதற்காக என்னை படைத்திருக்கிறார்.
அவர் எடுத்தார். அவர் எடுக்கும் போது நீ எந்த இடத்துல இருந்தாலும் வந்து எடுப்பார். அது அவருடைய இரக்கம், அது அவருடைய கிருபை. ஆனா எடுத்த பிறகு அவர் ஒரு இடத்துல கொண்டு வந்து வைக்கிறார், அங்கேதான் தேடுவார் வந்து. ஆதாமே, நீ எங்கே இருக்கிறாய்? அவன் சொல்லுகிறான், நான் நிர்வாணியா இருக்கிறதுனால ஒளித்து கொண்டே இருந்து. ஆண்டவர் கேட்கிறார், உன்னை நிர்வாணி என்று சொன்னது யார்? நான் விலக்கினதை நீ புசித்தாயா அப்படின்னு கேட்கிறார். நான் உனக்கு விலக்கின விருட்சத்தின் கனியை புசித்தாயோ என்று கேட்டார். கேட்டது அவன் என்ன சொல்லுகிறான் தெரியுமா? ஆமென், என்னுடனே இருக்கும்படி தேவரீர் தந்த ஸ்திரீயானவள் எனக்கு ஒண்ணு பார்த்து கெட்டி வச்சீங்களே, அவளால போச்சு அப்படிங்கிறான். ரெண்டாவது அதிகாரத்தில் என்ன சொல்லுகிறான்? ஏவாளை கொண்டு நிறுத்தும் போது வாழ்விலும் தாழ்விலும், அன்னைக்குள்ள வாழ்விலும் தாழ்விலும் என்ன? இவள் என் எலும்பில் எலும்பும் என் மாம்சத்தில் மாம்சம். அப்போ இனிச்சுது. இப்போ ஆண்டவரே, நான் சும்மா அந்த யானை கரடி சிங்கம் புலி பார்த்துட்டு பேர் வச்சு விளையாடிட்டு இருந்தேன். மெடிடேஷன்ல கூட பேர் வச்சுட்டு தான் வந்தோம். இங்க என்னடானா அவன் நீங்க ஒண்ணு. உடனே கர்த்தர் ஸ்திரீனிடத்தில் திரும்புகிறார். நீ இந்த கனியை புசித்தாயா அப்படின்னு கேட்கிறார். நீ இப்படி செய்தது என்ன என்று கேட்கிறார். உடனே அவள் சொல்லுகிறாள், சர்ப்பம் என்னை வஞ்சித்தது, நான் புசித்தேன். அப்படி என்றால் இச்சைக்கு பின்னாக இருப்பது என்ன தெரியுமா? சர்ப்பம். சர்ப்பம் எதின் அடையாளம் தெரியுமா? சாத்தானுடைய அடையாளம். நமக்குரியதல்லாதது மேல நமக்கு ஒரு விருப்பம் வருகிறது என்றாலே அதுக்கு பின்னாக சர்ப்பம் இருக்கிறது. ஏன் சர்ப்பம் இப்படி வஞ்சிக்கிறான்? ஏன்னா அவன் விழுந்தவன். விழுந்தவனுக்கு நிக்கிறவனை பார்த்தா பிடிக்காது, தோத்தவனுக்கு ஜெயித்தவனை பார்த்தா பிடிக்காது. அதனாலதான் நம்ம ஸ்கூல் படிக்கும் போதே அல்லது காலேஜ் படிக்கும் போது நம்ம தோத்துட்டோம்னா நமக்கு ஆறுதலே நம்ம கூட இருக்கிறவங்க தோக்குறது. ரிசல்ட் வந்துட்டாடா, அப்ப ரிசல்ட் வந்துட்டு எப்படி ஃபெயில் ஆயிட்டேப்பா, ஃபெயில் ஆயிட்டியா, எங்க கிளாஸ்ல எல்லாரும் ஃபெயிலுப்பா, அப்போ ஓகே விடு. விழுந்தவனுக்கு நிக்கிறவனை பார்த்தா பிடிக்காது. ஆனா அபிஷேகம் பெற்றவனுடைய பார்வையே வேற. யோவானிடத்துல திரள் ஜனங்கள் வந்தார்கள், ஃபாரின்ல இருந்தெல்லாம் ஆட்கள் வந்தாங்க. இயேசு கிறிஸ்துவும் வந்தார். இதுக்கு மேல என்ன வேணும் ஒரு மினிஸ்ட்ரி? ஆனால் இப்பொழுது இயேசு ஊழியத்தை ஆரம்பித்த போது யோவானிடத்தில் வந்தவர்கள் எல்லாம் இயேசுவினிடத்தில் போக, யோவானின் சீஷர்கள் இயேசுவினிடத்துல வந்து சொல்றாங்க, நீங்க ஒருத்தருக்கு ஞானஸ்நானம் கொடுத்தீங்களே, இப்ப நம்ம கிட்ட வரவங்க எல்லாம் அவங்க கிட்ட போறாங்கன்னு சொல்லும் போது யோவான் சொல்லுகிறான், பரத்திலிருந்து ஒருவனுக்கு கொடுக்கப்பட்டால் ஒழிய ஒருவனும் ஒன்றையும் பெற்று கொள்ள மாட்டான். அப்படி சொல்லிட்டு அடுத்த வார்த்தை அடிப்பார் பாருங்க, நான் சிறுகணும்.
அவங்க இன்னும் வளரட்டும். இதுதான் அபிஷேகம் பெற்றவனுடைய பார்வை. அவனை விட நான் வளரணும், இதல்ல அவன் என்ன விட வளரட்டும், அவங்க என்ன விட. அதை கனம் பண்றதுல முந்திக் கொள்ளுங்கள். ஒருவரை ஒருவர் மேன்மையா எண்ணுங்க. ஆண்டவரே என்ன நல்லா வச்சிருக்கிறீங்க, என்னை விட இவங்களை நல்லா வைங்க ஆண்டவரே அப்படி நம்ம யாரையாவது வச்சு ஜெபம் பண்ணி இருக்கிறோமா? இல்ல. ஜெபம் பண்ணுவோம் நம்ம பிள்ளைகளை. ஆண்டவரே நான் ஸ்கூலு போல என் பிள்ளையாவது ஆச்சா. ஆனா அபிஷேகம் உள்ளவனுடைய பார்வை, ஒரு ஆள் வளரும் போது பெருகட்டும். ஆனா சாத்தானுடைய பார்வை என்ன? நான் விழுந்தேன், இவன் நிக்கிறானா? அவன் விழ வைக்கிறதுக்கு நேர ஏதேனுக்குள்ள வந்தான். ஏதேன்னா சபை வந்தோடனே யாரை பிடிக்கலாம்? அம்மாவை பிடிக்கலாமா? இந்த மாதிரி ஜெபத்துல கண்ணே மூட மாட்டேங்குது. பிரைஸ் லார்ட் அம்மா, பிரைஸ் லார்ட். மனவர செய்தி அப்படியே மாத்துவான். இவங்களும் அரை உறக்கம் கேட்கல. கர்த்தர் என்ன சொன்னார்? இதை புசிக்கிற நாளில் நீ சாகவே சாவா என்று சொன்னாரா, கட்டளையிட்டாரா? பாத்தீங்களா? இப்படி இருந்தா ஏவாள்லாம் கட்டளையிட்டார். அவர் கட்டளையிட்டார். கட்டளையிட்டார்னா அர்த்தம் என்ன? அதுக்கப்புறம் இதை செய்யக்கூடாது கட்டளையிட்டா, இதை செய்யலாமாங்கிற கொஸ்டினே வரக்கூடாது. அதுதான் கட்டளை. கட்டளையினால் அவர் கட்டளையிட நிற்கும், அதை மாற்றவே கூடாது, மாற்ற முடியாது. அதனாலதான் இதை புசிக்கிற நாளில் நீ சாகவே சாவா என்று கட்டளையிட்டார். அந்த கட்டளைய சாத்தான் எப்படி கொண்டு வரனா, சொன்னாரா அப்படிங்கிறான். சொன்னாரு போல இருக்கு, ஏதோ அப்படி அப்படியே கொண்டு வந்து எப்படி டாக்டரின சிம்பிளாக்குறான் பாத்தீங்களா? இதெல்லாம் என்ன, இதெல்லாம் என்ன, எதை புசிக்க கூட இது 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 அப்படியே பார்க்க வைக்கிறான். இதா நல்லா இருக்கு, இது பார்க்க பார்வைக்கு. அது வரை அவன் பார்க்கல, ஏன்னா அது கட்டளை, அந்த பக்கமே திரும்ப கூடாது, அது எனக்குரியதல்ல. இன்னைக்கு எனக்குரியது அல்லாதது மேல எனக்கு நாட்டம் வருது, என் பார்வை போகுது, என் சிந்தை போகுதுனாலே. ஆனா இருக்கிறது எங்க? குளோரி இருக்கிறது ஏதேன்ல, ஆனா பின்னாடி இருக்கிறது நான் உங்களை சொல்லல. இச்சைக்கு இச்சை வீழ்ச்சிக்கு பெருங்காரணம். இரண்டாவது வீழ்ச்சி நோவாவின் நாட்களில் நடந்தது. அந்த வீழ்ச்சிக்கு காரணம் என்ன தெரியுமா? சுய விருப்பம். சுய விருப்பம், அதாவது எனக்கு சரின்னு தோன்றத நான் செய்யறது. ஆதியாகமம் ஆறாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, தேவகுமாரர் மனுஷகுமாரத்திகளை அதிக சௌந்தரியம் உள்ளவர்கள் என்று கண்டு அவர்களுக்குள்ளே தங்களுக்கு பெண்களை தெரிந்து கொண்டார்கள்.
இத புரியும்படி சொல்லணும்னா, ஆண்டவரை எதுலையுமே இன்வால்வ் ஆக்காம தேவ சித்தத்தை குறித்து அறிந்து கொள்ள வேண்டும் என்று கொஞ்சம் கூட யோசிக்காம தங்களுக்கு எது சரின்னு தோணுதோ, தங்கள் மனதிற்கு எது, ஏன்னா இங்க என்ன வேற பெரிய தப்பு பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறீங்க? சோதோமின் அக்கிரமத்தை வைத்து பார்க்கும்போது இங்க வேற பெருசா ஒண்ணும் சொல்லலையே. அவர்கள் புசித்தார்கள், குடித்தார்கள், தங்களுக்குள்ளே பெண் கொண்டு கொடுத்தும் இருந்தார்கள். சரி, இது நல்லா இருக்கு. இந்த இடத்துல அவங்க பண்ண பெரிய தப்பு என்ன அப்படின்னா, தேவனை அவங்களுக்குள்ள சேர்த்துக்கல. ஏசாயா முப்பது ஒன்றிலே தெளிவாய் சொல்லப்பட்டிருக்கிறது, பாவத்தோடு பாவத்தை கூட்டும்படி என்னை அல்லாமல் ஆலோசனை பண்ணி. நம்ம நம்ம ஒரு காரியத்துக்காக ஃபேமிலியா டிஸ்கஸ் பண்றோம்ல, அதுல ஆண்டவர் இருக்கிறாரா? ஆண்டவர் ஆண்டவர்கிட்ட நம்ம தெரியப்படுத்துறதுன்னு எப்படி தெரியப்படுத்தும் தெரியுமா? நம்ம எல்லாம் பேசி முடிச்சுட்டு ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே நாங்க பேசுறதெல்லாம் நீங்க கேட்டீங்க, எங்கப்பா கேட்க விட்டேன்? நல்ல கவனிங்க, என்னை காலில் ஆண்டவர் இதுதான் சொல்ல வைத்தார். நம்ம ஒருத்தங்க கிட்ட நமக்கு தோன்றது, நம்ம விரும்புறதெல்லாம் ஷேர் பண்றது தெரியுமா? அப்படி ஆண்டவர்கிட்ட இருந்து டீட்டெயிலா பேசுறோமா நம்ம? ஆண்டவர் இப்படி தோணுதுப்பா, இதை செய்யலான் இருக்கிறேன்ப்பா சொல்லிட்டு, உங்க சித்தம் என்னப்பா, இது ஓகேவாப்பா, இப்படி பேசுறோமா? நமக்குன்னு ஒரு ப்ரேயர், ஒரு நாலு அஞ்சு வார்த்தைகளை வாயில வச்சிருக்கிறோம். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே உம்முடைய நாமம், அதை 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 காணாம படிச்சது போல சின்ன பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்களே, இயேசு தெய்வமே என் தெய்வமே ஏழை பிள்ளை நான் என்னை ரட்சியும், ஆமென். அது கூட தெரியாம இருக்கிறீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இப்படி நமக்குன்னு சில நமக்குன்னு ஒரு அப்படி வாயத்தர ஜெபம்னாலே நமக்கு இப்படி வந்துட்டு போயிடும். சரி, சேர்ந்து ஜெபம் பண்ணும்போது இப்படி இதுக்கு மேல நம்ம பேச முடியாது, ஜெபம் பண்ணி விட்டுறோம். பர்சனலா டீட்டெயிலாக ஆண்டவர்கிட்ட ஷேர் பண்றோமா நம்ம காரியத்தை? என்னை ஆண்டவர் பாவத்தோட பாவத்தை கூட்டுற நீ, கர்த்தர் இல்லாமல் நாம எடுக்கிற ஆலோசனை, நம்ம போடுற பிளானே அது அது பாவத்தோட பாவத்தை கூட்டுறது. இது தேவ சித்தம் தானா? இப்படிதான் ஒருவன் சொல்லுகிறான். பிதாவின் திட்டத்தை உள்வாங்கி இயேசு சீஷர்கள்ட்ட சொல்றாரு, மனுஷகுமாரன் ஒப்பு கொடுக்கப்படுவார், பிடிக்கப்படுவார், அவரை அடிப்பாங்க, சிலுவையில் அறைவாங்க, அவர் மரித்து உயிர்ப்பார். இது அங்க இருந்து வருது. உடனே இங்க இருந்து ஒருத்தன் சொல்றான், யாரு? பேதுரு, இவைகள் உமக்கு சம்பவிக்கவே கூடாது. உடனே இயேசு அவனை திரும்பி பார்த்து என்ன சொல்வார் தெரியுமா? எனக்கு பின்னாக போ. அப்ப ஆண்டவரை இன்வால்வ் ஆக்காம நாம ஒரு காரியத்தை பிளான் பண்றோம்னா அதுக்கு பின்னாடி யார் இருக்கிறா?
நீ தேவனுக்கு ஏற்றவைகளை சிந்தியாமல் மனுஷருக்கு ஏற்றவைகளை சிந்திக்கிறாய். விசுவாசம் என்பது என்ன? காணப்படாதவைகள் நிச்சயம். தேவனை ஒருவரும் ஒருபோதும் கண்டதில்லை. விசுவாசம், விசுவாசிக்கிறவன் தேவன் ஒருவர் உண்டு என்பதை விசுவாசிக்க வேண்டும் என்று. விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். தேவனை ஒருவரும் ஒருபோதும் கண்டதில்லை. விசுவாசம் காணப்படாதவர்கள் நிச்சயம். தேவன் ஒருவர் உண்டு என்று விசுவாசிக்கணும். எஸ், என் காரியத்தை தீர்மானிக்கிறதுக்கு தேவன் ஒருவர் உண்டு. என் என் வாழ்வை கட்டி எழுப்ப தேவன் ஒருவர் உண்டு. என்னுடைய எதிர்காலத்தை பொறுப்படுத்தி நடத்த தேவன் ஒருவர் உண்டு.